மனசில் நம்பிக்கையோடு நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் நிச்சயம் அதுக்கு ஒரு பலன், ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? சரி, ஒரு எட்டு வயசு சின்ன பையன், அவன் கடை வீதியில் போய் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு கடைக்குள்ளே போகிறான். அங்கே இருக்கிற அந்த கடைக்காரர்கிட்ட அந்த ஒரு ரூபா காயினை கொடுத்துட்டு, ஐயா எனக்கு இறைவன் வேண்டும், இந்த ஒரு ரூபாயை வைத்துக்கொண்டு தருவீர்களா என்று கேட்கிறான். அதற்கு அந்த கடைக்காரர் அந்த காயினை தட்டிவிட்டு அந்த சிறுவனை விரட்டி அடிக்கிறார். அந்த சிறுவன் அதற்காக சும்மா இருக்கவில்லை. சற்று தூரம் நடந்து மற்றொரு கடையிலும் அதையே கேட்கிறான். எனக்கு ஒரு ரூபாய்க்கு இறைவன் தருவீர்களா என்று அந்த கடைக்காரரிடம் நாணயத்தை நீட்டுகிறான். அந்த கடைக்காரரும் இவனை ஏதோ மனநலம் சரியில்லாத குழந்தை போல் உள்ளது என்று அந்த கடைக்காரரும் அவனை அனுப்பிவிடுகிறார். இருந்தாலும் அந்த சிறுவன் தன் முயற்சியை கைவிடவில்லை. தொடர்ந்து ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்குகிறான். இறுதியில் ஒரு கடையில் இருந்த கடைக்காரர் அவனை, சரியப்பா நான் உனக்கு தருகிறேன் என்று அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வாங்கிக் கொள்கிறார். அந்த சிறுவனிடம், சரி, இந்த ஒரு ரூபாய்க்கு இறைவனை வாங்கிவிட்டு அந்த இறைவனை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய் என்று கேட்கிறார். அதற்கு சிறுவன், எனக்கு எல்லாமே என் தாய்தான். சாப்பாடு ஊட்டுவது முதல் தாலாட்டு பாடி என்னை தூங்க வைப்பது வரை என் அம்மாதான். தற்போது அவர் உடல் நலம் இல்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நீதி கதையை கீழே உள்ள முக்கோண லிங்கை கிளிக் செய்து கேளுங்கள்.